அனைவருக்கும் என்னுடைய அன்பான வணக்கம். இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, ஆயுத பூஜை நல்வாழ்த்துக்கள் போட்டு 1/10/2025 ஏபிஆர் ஜெயம் திரையரங்கத்தில் தினசரி 4 காட்சிகள் போட்டிருக்காங்க. இட்லி கடையும் போட்டிருக்காங்க. இந்த இட்லி கடைங்கிறத வரும் எப்படி வரும் அப்படின்னா, இட்லி கடைன்னு வரும். இட்லிங்கிறது நம்முடைய சொல்லு கிடையாது, இருந்தாலும் இட்லி என்பது நம்ம அன்றாட வழக்கில் பயன்படுத்தக்கூடியது. இட்லின்னு ஏன் பேரு சொல்லுவாங்க அப்படின்னா, இட்டு இட்டு வைப்பதால் இட்லின்னு சொல்லுவாங்க. அப்ப இட்லி கூட்டல் கடை என்ன வரணும் அப்படின்னா, இட்லி கடைக்கு வரணும். ஏன் வரணும் அப்படின்னா, இட்லிங்கிறது நிலைமொழி, கடைங்கிறது மறுமொழி. இட்லிங்கிற நிலைமொழியில கடைசி எழுத்து லீ வருது பார்த்தீங்களா, இல்லு கூட்டல் ஏ, அது வந்து இகர ஈற்று சொல்லு. இகர ஈற்று சொல்லை தொடர்ந்து கேசா தப்பா வந்துச்சுன்னா கண்டிப்பாக ஒற்றெழுத்து மிகும். அப்ப இட்லி கூட்டல் கடை இட்லி கடைன்னு வரணும். இதுல ஒரு விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, அந்த இட்லின்னு இருக்கு பாத்தீங்களா, இந்த இட்லியில இட்டு இருக்கு பாத்தீங்களா, இட்டுக்கு அடுத்து க ச ப என்று சொல்லக்கூடிய மூன்று எழுத்துக்களை தவிர வேற எழுத்தே வராது. எப்படி கேட்டீங்கன்னா, இட்டு இருக்கு பார்த்தீங்களா, இட்டுக்கு அடுத்து டா வரும், அல்லது இட்டுக்கு அடுத்து காதான் வரும், வெட்கம் அப்படிங்கிறோம். அதே மாதிரி இட்டுக்கு அடுத்து சா வரும், அதாவது சகர வருஷப்புறம் வரும். இப்ப பட்சின்னு சொல்றோம், கட்சின்னு சொல்றோம், இட்டு போட்டு சீ வருது, கட்சின்னு சொல்றோம். அதே மாதிரி இட்டுக்கு அடுத்து பாதை வரும், இப்ப தட்பம்ங்கிறோம். அப்ப க ச ப என்று சொல்லக்கூடிய மூன்று எழுத்துக்கள் மட்டும்தான் இட்டுங்கிற மெய்யெழுத்துக்கு அடுத்து வரக்கூடியது. ஆனா இங்க இட்டுக்கு அடுத்து லீ போட்டிருக்காங்க. அதனால நம்முடைய இது வந்து தமிழ் சொல் கிடையாது. இருந்தாலும் இட்லி என்று சொல்லக்கூடிய லீ இருக்கு பாத்தீங்களா, லீல வந்து இகர ஈற்று சொல் இருக்குது. அப்ப இகர ஈற்று சொல்லை தொடர்ந்து காசா தப்பா வந்துச்சுன்னா கண்டிப்பாக ஒற்றெழுத்து மிகும். அப்ப இட்லி கூட்டல் கடை இட்லி கடை அப்படி வரணும். இங்க இக்கு போடலைன்னா என்ன பொருள் வரும்? இட்லியும் கடையும் அப்படி பொருள் வரும். இட்லியும் கடையும் சொல்லுகின்ற பொழுது என்ன ஆகும் அப்படின்னா, இட்லி உருவக்கம் போயிடும், கடை உருவக்கம் போயிடும். இக்கு போட்டால் மட்டும்தான் இட்லி விற்கக்கூடிய கடை அப்படிங்கிற பொருளை கொடுக்குது. இட்லி கடைன்னு போடாம இக்கு போடாம விட்டீங்கன்னா இட்லியும் கடையும் ஒரு பொருளாயிரும். இட்லி உருவக்கம் போயிடும், கடை உருவக்கம் போயிடும். அப்ப இட்லி தனியா போயிடும், கடைனா வேற வேற கடைகள், மளிகை கடை, பழக்கடை, பெட்டி கடை, இந்த மாதிரி போயிடும். அப்ப ஒரே ஒரு பொருளை விற்கக்கூடிய கடையாக இருந்தால் கண்டிப்பாக இக்கு வரணும். அப்ப இட்லி கடை அப்படின்னா இட்லி விற்கக்கூடிய கடை. அப்ப என்ன செய்யணும்? இட்லி கடை என்று இக்கு போட்டு எழுதணும். இனி வரக்கூடிய காலகட்டங்களில் தமிழினுடைய பொருள் அறிந்து இந்த சொற்களை எல்லாம் அமைக்குமாறு அன்போடு வேண்டுகிறேன். திரைப்பட இயக்குநர்கள் அனைவரும் சேர்ந்து இந்த மாதிரியான பிழைகள் எதுவும் ஏற்படாமல் பார்த்துக் கொள்ளுமாறு அன்போடு வேண்டுகிறேன். பல இடங்களில் பல சொற்கள், திரைப்பட தலைப்புகள் எல்லாமே ஆங்கிலத்தில் இருக்கின்றன. இனி வரக்கூடிய காலகட்டங்களிலாவது தமிழில் தலைப்பு வைத்து திரைப்படம் வெளியிடுமாறு அன்போடு வேண்டுகிறேன். பெரும்பாலும் திரைப்படங்களுக்கு பெயர் வைக்கின்ற பொழுது பல நேரங்களில் ஒற்றை விற்று விடுகிறார்கள். அதனால் இனி வரக்கூடிய காலகட்டங்களில் மேற்கண்ட பிழைகள் எதுவும் ஏற்படாமல் பார்த்துக் கொள்ளுமாறும், இனி வரக்கூடிய திரைப்படங்களில் எந்த ஒற்று பிழைகளும் வராமல் பார்த்துக் கொள்ளுமாறும் அன்போடு வேண்டுகிறேன். நன்றி, வணக்கம்.